ஆன்மீக வழிபாடு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்றைய பதிவில் ரிஷப ராசியை குரு பயிற்சி பலாபலங்கள் நம்ம பார்க்க இருக்கிறோம். ரிஷப ராசி எது ஒன்றும் சந்தோஷமாக மிகவும் ஜாலியாக வாழ்க்கையை சந்தோஷமாக அல்ல அனைவரிடத்துல பழகுவாங்க ரிஷபராசி அன்பர்கள். அந்த ரிஷபராசிக்கு ஐந்தில் கேது, பத்தில் சனி, பதினொன்னில் ராகு, ரிஷப ராசியில் குரு இருப்பதனால என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த வருடம் குலதெய்வ அருள் பூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி ரிஷபராசி பத்தில் சனி இருப்பதனால் தொழிலில் நல்ல விருத்தி ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. நல்ல வேலையாட்கள் அமைந்தாங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இந்த வருடம் தொழில் விருத்தி பலவிதமான லாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி தொழிலுக்காக கொஞ்சம் தூக்கங்கள்லாம் கொஞ்சம் கெடும், வேலைகள் கொஞ்சம் அதிக சிரமமாக இருக்க வாய்ப்புகளும் உண்டு. அதாவது நம்மளுடைய வேலைக்காக சுற்றி சுற்றி நம்ம வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட எதுவும் வேலை இருக்காது, தூரமாக போயிட்டு வர மாதிரி இருக்கும். இந்த ரிஷபராசியில ரிஷபராசிக்கு அஞ்சில் கேது, பதினொன்று ராகு, பத்தில் சனி இருப்பதனால அந்த குருவுடைய காயத்ரி மந்திரம் விஷோத்வஜாத்மகே கினி அஷ்டாதிமிகி தன்னோ குரு பிரஜோதயாத். ரிஷப ராசிக்குடைய காயத்ரி மந்திரம் அஸ்வத்வஜாத்மகே தனுர் அஸ்தாதிமிகி தன்னோ சுக்கிர பிரஜோதயாத். அதாவது இந்த காயத்ரி மந்திரம், சுக்கிரனுடைய காயத்ரி மந்திரம், இந்த காயத்ரி மந்திரத்தை தினமும் ஒரு இருபத்தி ஏழு முறையாவது நீங்க ஜெபம் பண்ணி நீங்க எல்லா விதத்துல இந்த ரிஷப ராசி குரு குரு பலன் இருப்பதனால எல்லா விதத்திலும் உங்களுக்கு லாபகரமாக சந்தோஷமாக நீங்க நினைக்கிறதெல்லாம் சித்தியாகும். இந்த குரு கடாட்சம் பூர்ணமாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.